ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் அண்ட் ரஜினிகாந்த் நடிப்பில் கூலி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் அந்த படத்தோட ரிவ்யூஸ் மிக்ஸ்டு ரிவ்யூஸாக தான் வந்திருக்கு. ஏன்னா பாதி நெகட்டிவ் பாதி பாசிட்டிவ் அப்படின்னு தான் வந்திருக்கு. And first day first show முடிச்சுட்டு லோகேஷ் கனகராஜ் வெளில வரப்ப ஃபேன்ஸோட கூட்டத்தில் செம்மையாக மாட்டிக்கிட்டு அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே கேட்ட ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் ரஜினி, கமல், விஜய் அப்படின்னு வச்சு எடுத்துட்டீங்க, அஜித்குமாரை வச்சு எப்போ எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சீக்கிரமே பண்ணிடுவான், அதுக்கான நேரமும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூலி படத்தோட ப்ரொமோஷனில் நிறைய இன்டர்வியூ கொடுத்தாரு. அப்போ நிறைய இன்டர்வியூலையும் அஜித்தை வச்சு நீங்கள் எப்போ படம் பண்ண போறீங்க, ஏன்னா நீங்கள் முன்னாடி கதாநாயகர் கூட படம் பண்ணிட்டீங்க, அண்டு உங்களோட எல்சியூவில் அஜித் இணைவாரா, அந்த மாதிரி வாய்ப்பு எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கும் அது ஆசை தாங்க, அஜித் சார் வச்சு ஒரு படம் எடுத்தால் தான் என்னோட சர்க்கிளும் ஃபுல்ஃபில் ஆகும், நான் அதுக்கான வேலையும் வச்சிருக்கேன், அஜித் சாருக்காக கதையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அண்டு அஜித் சாருக்கு எப்போ ஃப்ரீ ஆகுதோ அண்ட் அதே போல் என்னோட ஷெட்யூலும் எப்போ ஃப்ரீ ஆகுதோ அப்போ ஒரு நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் படம் பண்ணுவோம், கண்டிப்பாக அது நிச்சயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது எல்சியூல வருமான்னு கேட்டதுக்கு தெரியல, கதைப்படி அப்பதான் முடிவு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் கூலி படம் செம்மையான எதிர்பார்ப்புகளோட ரிலீஸ் ஆகுனுச்சு. அண்ட் ரஜினி ரசிகர்களுக்கு இது ஃபுல்ஃபில் ஆனாலும் பட் சினிமா ஆடியன்ஸ்க்கு நிறைய பேர் இதுக்கு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா படத்தோட லென்த் அதிகமா இருந்தாலும் இது எப்பவும் போல லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இல்லை, ஒரு என்கேஜிங்கா எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாம ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி சீன்ஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ ஆக்ஷன் சீன்ஸ் பெருசா எதுவும் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லோகேஷ் கனகராஜ் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.